வரலாற்றின் ஒரு புரட்சியாளர், மார்க்சியவாதி, அரசியல்வாதி, போராளி, மருத்துவன் என பல முகங்களை கொண்டவர் சேகுவேரா. சே என்ற வார்த்தைக்கு தோழன், வியப்பு, மகிழ்ச்சி, வருத்தம், நாணயம், ஆட்சேபம், அங்கீகாரம் போன்ற பல மனித உணர்வுகளை வெளிப்படுத்தும் சொல்லாக அமைகிறது. இவரை பற்றி இவரது பெயரே உணர்த்திவிடும். இவர் கூறிய தத்துவங்களும் மேற்கோள்களும் தன் இனம் தன் மொழி என்ற பாகுபாடின்றி இது உன் இனம், அதில் நீயே தலைவன், நீயே விதிவிலக்கு என்பதை எழுச்சியும் புரட்சியுமான சேவின் மேற்கோள்கள் இதோ. புரட்சிகள் உருவாவதில்லை, நாம் தான் உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு அநீதியையும் கண்டு நீ ஆத்திரத்தில் அதிர்ந்து போவாயானால் நீ எனது தோழன். ஒருவரின் காலடியில் வாழ்வதை விட எழுந்து நின்று உயிரை விடுவது எவ்வளவோ மேல். உன் இனத்தில் யார் பெயரை சொன்னால் எதிரி குலை நடுங்குகிறானோ அவனே உன் இனத்தின் தலைவன். நான் சாகடிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் தோற்கடிக்கப்பட மாட்டேன். போருக்கு செல்லும் போது கையில் ஆயுதம் எடுத்து செல்லாதே. நீ வீரன் என்றால் உனக்கான ஆயுதத்தை நீ செல்லும் போர்க்களத்திலேயே உன்னால் சம்பாதித்துக் கொள்ள முடியும். வியர்வை சிந்தாத உன்னாலும் மை சிந்தாத பேனாவாலும் எதையும் சாதிக்க முடியாது. நாங்கள் யதார்த்தவாதிகள், அதனால் அசாத்திய.